கெடுத்துட்டாம்பா, ஐயோ கெடுத்துட்டாம்பா, ஐயோ கெடுத்துட்டான்,
பொண்ணை கெடுத்துட்டாடா பாவிங்களே, எதுக்காடா ஊருல கெடுத்துட்டாப்பா கெடுத்துட்டாப்பா.
கெடுத்துட்டான், அம்மா கெடுத்துட்டான், ஓடியாங்கோ ஓடியாங்கோ, எழுந்து பாருங்க, கெடுத்துட்டான் கெடுத்துட்டாம்பா கெடுத்துட்டாம்பா, அவன் கெடுத்துட்டாம்பா கெடுத்துட்டாம்பா, டேய் கெடுத்துட்டான்டா கெடுத்துட்டான்டா.
ஐயா ஒரு பொண்ணை கெடுத்துட்டாப்பா, இப்படி தூக்கி போறாங்க. அவன் ஆச்சி கூட தூக்கிறான் அண்ணா.
தம்பி பெரிய புள்ள சின்ன புள்ள மன்னரு
ஆடு வாய்ப்பா வைக்குது, கரகாட்டாரது ஏன்னா கோயா வைக்கிறாங்க. ரோசம் வரக்கூடாது, மானங்காட்ட ஆரம்பா ரோசம் வரக்கூடாது. அண்ணா இனிமே வேலை செய்ய விட பாப்பலாம்.
தம்பி பாப்பா பாலா
ஏ தம்பி, நீங்க ரெண்டு பேரும் இந்த வேலையை விட்டு என்ன செய்வீங்க?
ஆனா புடவை போவோம், நாத்து புடுங்குறேன்.
என்னடாப்பா புடுங்குங்க?
நாத்துல முள்ளா தண்ணி விட்டுட்டு ஒரு கோமத்தை கட்டின்னு காலை பார்ப்பீங்கன்னு அந்த நாத்து புடுங்க தண்ணி ஜில்லுன்னு ஏறுமாறு ஆனக்கார சுகம் அந்த மாதிரி.
தனி சுகம்.
தம்பி, ஒரு நாளைக்கெல்லாம் நாட்டெடுத்தா சம்பளம் எவ்வளவு தெரியும்?
எவ்வளோ?
நானூறு ரூபாய்.
ஆ நானூறு ரூபாய்
நானூறு ரூபாய்
முருங்கைக்கீரை சாம்பார்.
சத்து.
என்னுடைய அரண்மனை உனக்கு எவ்வளவு சம்பளம்?
எவ்வளோ?
ஒரு நாளைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய்.
ஏறினா போ.
கோழிக்கறி குருமா குழம்பு கேட்குமா?
ஆ பாத்தியாப்பா, அங்காவது பரவாயில்ல, நானூறு ரூபாய் முறைக்கிற சாம்பார் ஒரு ஆள் தான் பதில் சொல்லணும்.
ஆ ஆமா,
இங்க ஆயிரத்தி இரநூறு ரூபாவா சாப்பிட்டு வந்தா பதினாறு பேர் பதில் சொல்லணும்.
அதுவும் தவிர ஆ வர பாரு வர பாரு வர பாரு வர பாரு, எங்கே அவள் எங்கே அவள் வர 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 வர.
சாப்பிட்டு பார்த்துருந்தா ஊராருக்கு பதில் சொல்லணும். பாவம் அந்த குழந்தை எங்க போச்சு? எங்க அம்மாவை கத்திட்டாங்களே, எங்க அம்மாவை கெடுத்து விட்டார்கள்.
எனக்கு யாரு இருக்காங்கடா குட்டி? ஆண்டி ரேப்புடா,
ஆம், இது உண்மை இது.
ஆண்டி ரேப் பண்ணிட்டாங்கடா குட்டி.
ஆனா சாதாரண ஆளு கிடையாது, செவடியா சொல்லிட்டு மாதிரி கேமராவில்.
ஏ ரோலக்ஸ்,
ஏய் பேர்லாம் தெரிஞ்சு வச்சுங்களா லோலஸா.
ஆண்டி ரேப் பண்ணிட்டாங்கடா, எந்திரிடா.
இவன் இங்க பாருமா, ஹலோ ஹலோ, இங்க பாரு இங்க பாரு.
இவன் காலு மேல காலு போறதுக்கு பதிலா ஏ
டேய் நீ காலை போடாதடா, எங்க அம்மா வராங்க போ.
குட்டி, என்னன்னா கொடுமை நடக்கு தெரியுமா? Tamil Don சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி தொங்கு தட்டுங்க. காலு
என்ன வாய வச்ச மண்ணா
வாய் வச்ச பண்ணாவா?
வாழ வைத்த மன்னா
உன் வார்த்தையில் பீ இருக்கிறது.
இருந்தா எடுத்து அப்படி அப்படியே போடு.
என் தெய்வமே,
சரி,
ஓ
என் பத்திரமாத்த தங்கமே.
ஆஹா, இப்ப மன்னர் இறங்கிட்டாருப்பா. முதல்ல புள்ளைய சாம்பி இவர் இறங்கிட்டார்.
டேய் டேய் டேய், அந்த அளவுக்கு தரம் கட்டவனா யாரு?
இறங்கிட்டான். நல்ல குடும்பம் உங்களுக்கு சூப்பர். அவன் இசுட்டான், நீ நாட்டமா பேர் ஏறு என்ன?
என் தெய்வமே, என் பத்திரமாத்த தங்கமே.
ஆமா தெய்வம் தான் இது.
டேய், தெய்வம்னா சாதாரண தெய்வம் இல்லடா இது.
மண்ணா, கள்ள தூக்கி அடிப்போம் மண்ணா.
ஆ
கல்லு பழுத்து முடிச்சிச்சுமா அப்பா.
இல்ல இவன் இப்படி பண்ணது கள்ள தூக்கி தான் அடிக்கணும்.
அடிக்காதே.
என்ன வேலை என்ன?
கல்லால் அடிச்சுனா உனக்கு தான் பேர் கட்டிடும். நான் இருக்கிறேன், ஏறி வா, மேல வா.
ஏன்னா கல்லுல அடிக்கிறது பேர் கருத்துக்குனாங்க. அது நல்ல பெண்ணால எழுதுனா அழியாதுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னடா ரொம்ப உள்ள போய் போடுற.
ஆமா மேல உட்காந்தீங்கன்னா உள்ள போய் தான் போட முடியும், வெளியே போட முடியாது.
கை கொடுண்ணா
கை தானே பிடிச்சிக்க.
மண்ணா,
மன்னவனே அயலாமா தண்ணி.
டேய்,
நான் இப்பேற்பட்ட கொடுமைக்கு ஆளாயிட்டேன்.
ஏ போடியா போடா.
தெய்வமே, நீ அழாத, நீ அழாத, நான் இருக்கிற வரைக்கும் நீ அழாத.
ஏய் நீ அங்க தட்டல இங்க தட்டன நீ. நீ பாப்பா நீ போ நீ போ நீ போ தட்டுவா போ. கிட்ட போ. ஏய் என்ன ஏய் என்னடி தொண்டை அப்படி போச்சா? என்னடா பண்ணா? டேய் என்ன பண்ணா? என்ன தொண்டை பூ எப்படியா?
லிப்ஸ்டிக்லாம் பாருங்க அழிச்சிட்டான்.
அதெல்லாம் அது என்னடா கை வச்சு உட்காரக்கூடாதா?
ஏன்டா அவன் லிப்டிக் ஏன்டா ஆயிடுச்சா?
கையில வச்சியா? உங்க அப்பாவே கிழவ உங்க அப்பாவே இது போல் பண்ண மாட்டாரா?
டேய்
சரி விடு. யாருன்னா வாங்கப்பா ப்ளீஸ், எங்க அம்மாக்கு ஹெல்ப் பண்ணுங்க வாங்க.
வாடா ஏடா உங்க அக்கா தங்கச்சியா நினைக்க மாட்டீங்களாடா?
ஓடி வருகிறார் உங்க தம்பி.
உன் அக்கா மாதிரி இல்ல நானா?
இருப்பா, நீ என்ன பண்ற நான் சொல்ற மாதிரி செய்.
செல்லம் குழந்தை பையன் கேம் நல்லா ஆடுறதா?
இந்த ஏரி வேலைக்கு போறாங்க பாத்துக்கிறியா? ஆ இந்த ரெண்டு பேர் அண்ணன் கூட எடுத்து போவாங்க. அதே மாதிரி பின்னாடி ரெண்டு இருக்கும் பாரு, அது மட்டும்
இல்ல நிச்சயமா தள்ளி விடியப்பா நீ. அவன் சொல்லுவான், அவன் அப்படிதான்.
அதான் நான் அதை மட்டும் பூச்சி தள்ளி விடு. நீ தள்ளு, பின்னாடி தள்ளு, அதை தள்ளு, அதை தள்ளு. கீழே கீழே இன்னும் கீழே புட்டு குடு கீழே பார், புட்டு குடு கீழே, ஏன் புட்டு குடு கீழே பார், புட்டு குடு கீழே. எப்படியோ ஒரு தட்டான் காஞ்சி போட்டு தேர் தள்ளுற மாதிரி தட்டான்.
என் தெய்வமே,
Thank you செல்லம், நல்லா இருப்ப
ஆமா.
ஏய் பத்தினி சொன்னா பழிக்குண்டா, அவ சொல்லிட்டா இல்ல
மண்ணா.
ஏய் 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 தள்ளி எங்க போற போடா இங்க.
இப்போ எனக்கு நீதி வழங்கும் மண்ணா. எனக்கு யாரு இருக்காங்க பாரு.
நான் இருக்கிறேன், நீ ஒதுங்கு.
எதுமா இப்ப? இல்ல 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 இல்ல
எனக்கு நீதி வேணும், எனக்கு நீதி வேணும் அண்ணா.
இல்ல, எங்க பாக்குற எப்படி மாக்குதா? ஆ, நாங்க ஒரு புது மாடு வாங்கினோம்.
அவன்
கேட்டுக்கிட்டா?
எனக்கு நீதி வேணும் அண்ணா. மண்ணா.
பாத்தியாடா டேய், பாத்தியா எப்படி கத்தி கதறான் ஒரு பெண்.
இல்ல இல்ல, ஏங்க ஏங்க இந்த பொசிஷனே நல்லா இல்லைங்க. ஏன்னா எங்க வீட்டு புது பசுமாடு வாங்கிட்டு வந்தாங்க. அது பால் கறந்து ஓடி அந்த கண்ணு ஊட்டி இப்படி தான் போய் டிங்கு டிங்குன்னு இருந்தாலும் அது ஏன் போய் சொன்ன போய்
என் தெய்வமே, என் பத்திரமாத்து தங்கமே.
இது
டேய் தங்கனா சாதாரண தங்கலடா, இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம்டா, சொக்க தங்கம்.
அப்பா நைன் ஒன்
நைன் ஒன் சிக்ஸ்ன்றியா? கரெக்ட். இருபத்தி நாலு கேரட் தான். எவ்வளோ? ஒரு கிலோவா ரெண்டு கிலோன்னு கேளு.
இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்திலே தங்கம்.
அதுதான் ஒரு கிலோவா ரெண்டு கிலோவா?
இது என்ன தங்கம் தெரியுமா?
ஏங்க இருபத்தி ரெண்டு
சொக்க தங்கம்டா.
ஏண்டா அதுதான் ஒண்ணும் முடியலையாடா.
கேரட்டு ஒரு கிலோவா ரெண்டு?
அது ஏன்னா திரும்ப திரும்ப போட்டு கிடக்குறேன்.
அவர் சொன்னாரு இருபத்தி நாலு கேரட்டு.
என்ன இருபத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டு என்ன கிலோ கணக்குல என்ன உடங்கு மாத்தாலியா இருக்கும்.
எப்படியோ ஒரு பத்து கேரட்னா ஆறு அறுத்துரு. எங்க அப்பா சுத்தமா பிடிக்கல அறுத்துரு.
ஒரு குடும்பமே கூட்டு சோறுல போயிங்குது.
எங்க குட்டி சோறுல போயிடுச்சு, எல்லாம் போய் சுடு சோறுல தான்.
என் தெய்வமே, நீ ஒரு புறம் ஒதுங்கி நில்.
Thank you மண்ணா.
Thank you. அதாவது போ என்ன
எனக்கு ஆனா ஒன்னே ஒண்ணு மண்ணா, நீதி வேண்டும்.
உனக்கு நீதி கிடையாது.
இந்த மன்னனின் உடலிலே உயிர் மூச்சு இருக்கு வரை நான் உனக்காகவே வாழ்வேன்,
ஆ அவர் ட்ரை பண்ணிட்டாரு.
நீதிக்காக வாழ்ந்தான்.
நான் அன்னைக்கு சைக்கிள் வருவார்.
டேய், அவன் தான் ஒரு வாழைப்பழம் விற்கிறவன் கெடுத்து வந்தான்.
குழந்தை சும்மா நின்று அதை போய் பேசு.
நீ ஆயிரம் நீதியை காப்பா என்று பார்த்தேன். அப்ப யாரு உன் வரவேற்புக்கு நாட்டியமான வந்தவடா?
ஐயா ஐயா
அந்த நாட்டியக்காரியை இப்படி கட்டி அணையலாமா?
இல்லையப்பா.
டேய்,
ஊருக்கு இது போல ஒரு தேடி இருந்தா போதும்.
அப்பா நான் சொல்வதை கேளுங்களப்பா, நான் தவறு செய்யவில்லை.
நீ என்னடா சொல்வது, நான் என்னடா கேட்பது? இருவரும் கட்டிவிட காட்சி நான் கண்டுவிட்டேன். அட அட வங்கமா, அட பாவி வங்கமா.
இந்த பிள்ளை பாடும் பாட்டை கேளு, என்னுடைய வார்த்தை கேளு அப்பா எந்த
அப்பா
அப்பாவா? தப்பாவே அப்பா
ஓ அடிக்காதா கோயிக்காதே சொல்றது கேளு.
அப்பா
அடிக்காதா.
பிள்ளை பாடும் பாட்டை கேளு, என்னுடைய வார்த்தை எந்த அப்பா என்ன பெற்றெடுத்த மாயம் என்ன விட்டு சென்ற கோலம் என்ன அப்பா எந்த அப்பா என்னுடைய வாழ்விலே இறைவா உந்தன் லீலையே சொல்லி சொல்லி ஆடி எந்த சோகத்தீரவே பிள்ளை பாடும் இந்த பிள்ளை பாடும் பாட்டை கேளு, என்னுடைய வார்த்தை கேளு
அப்பான்னு சொல்லாத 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 சொல்லாத.
என்ன கோலமோ வந்த நேரமோ நான் அழுதேன் என்னை துடித்தேன்.
எந்த கோலமோ வந்த நேரமோ நான் அழுதி எண்ணி துடித்து
துடிக்க அழுது துடிக்க துடிக்கியா?
என்ன கோலமோ வந்த நேரமோ நான் அழுதேன் என்னை துடித்தேன்.
நீ நீ
வஞ்சகரில் வாழ்வோ தாழ்வோ வாடுகிறேன் ஏனோ அப்பா.
வஞ்சகனின் வாழ்வோ தாழ்வோ வாழுகின்றேன் ஏனோ அப்பா.
வஞ்சகரில் வாழ்வோ தாழ்வோ வாடுகிறேன் ஏனோ அப்பா.
டேய் டேய் போடா போடா.
என்ன கோலமோ வந்த நேரமோ நான் அழுதேன் என்னை துடித்தேன்.
ஏ தட்டுறா. டேய்
பிள்ளை பாடும் இந்த பிள்ளை பாடும் பாட்டை கேளு, என்னுடைய வார்த்தை கேளு.
போடு போடு.
தப்பாவே பிறந்த தருத பயலை நமது முன்னோரை எண்ணிப்பாடா. ஒரு பசுவின் கன்றை கொன்று விட்டார் என்பதற்காக தன் மகனும் பாராமல தேர்க்கால் சக்கரத்திலே கொன்றானே மனுநீதி சோழன். அவன் பிறந்த மரபில் தானே பிறந்தான். தன்னுடைய தம்பிக்காகவே தலையை கொடுத்தான் வள்ளல் குமரன்.
ஆவா ஆவா
மன்னாதி மன்னரெல்லாம் பிறந்த அவையிலே பிறந்து அதிலும் எனக்கு ஒரு பிள்ளையா பிறந்து நான் பெற்ற பிள்ளைகளை தேர்ந்தேன்.
ஏண்டா அப்பா இப்படி பேச வச்சுட்டாடே. அப்பா என்னைக்கு நான் அப்படி பேசிக்கிறாரா? ஐயோ ஐயோ பாடுறா பேச்சு பேச்சு பிசுறு ஏத்து பாடுறா பிசுறு ஏத்துறா.
சரியா உன்னாலதான்டா.
உங்ககிட்ட பேச்சு பேச்சு அவர் தலை பாடுறா பணம் ஓட்டு தப்பன் மாதிரி ஆகி போச்சு. ஏண்டா ஏன் உனக்கு என்ன செய்யல? அது ஒண்ணு இது ஒண்ணு கட்டி எல்லாத்தையும் வாங்கி தந்தாரு.
வாங்கி கொடுத்தாரு.
வெளிநாடு போன அமுச்சு வச்சாரு.
ஆமா,
எல்லாத்தையும் சொன்னேன், அப்பா எனக்கு கல்யாணம் வயசு வந்துச்சு, ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பா அப்படின்னா பண்ணி வைக்க போறாரு. ஏன்டா அந்த பொண்ணு போய் கருப்பாச்சான கம்நாடி வந்தா
பாத்தியா பாத்தியாடா
போடுறோம்.
எனக்கு மனைவி இல்லை என்பதற்காக சொல்லால் அடிக்கிறா.
ஐயா சத்தியமா சொல்றேன், நான் சொல்ல நான் சொல்ல நான் சொன்னது சாதா கம்யூனிட்டி.
அது நான் சாதா கம்யூனிட்டி.
ஆமா, உந்து பசல் கம்யூனிட்டி, கம்யூனிட்டி பசல் சாதா அட கம்யூனிட்டி, கொசுறு கம்யூனிட்டி போடா கம்யூனிட்டி கொசுறு, நீ ஸ்பெஷல் கம்யூனிட்டி.
ஸ்பெஷல். அப்ப எந்த கம்யூனிட்டி? Special community.
ஆமா
பாத்தியா எந்த அளவுக்கு தரம் குறைஞ்சு போச்சு நம்ம குடும்பம். பாத்தியாடா, முப்பத்தி ஓராம் தேதி கரம் நீட்டி சம்பளம் வாங்கக்கூடியவன்.
ஏங்க, நான் முப்பத்தோராம் தேதி வாங்குவேன், இல்ல இருபத்தி எட்டாம் தேதி வாங்குவேன், இல்ல வாங்காம ஏடிஎம்ல போட்டு சொல்லி அதெல்லாம் நீ பேசக்கூடாது. சம்மந்தத்தை பத்தி எல்லாம் பேசக்கூடாது. திருவே
வாழ்ந்தால் பாண்டிய மன்னனை போல் வாழ வேண்டும்.
அது யாரு?
ஒரு நாள் பாண்டிய நகரம் வந்து கொண்டிருக்கிறார்.
ஓஹோ,
வருகின்ற வேளையிலே ஒரு இல்லத்திலே கணவன் மனைவி பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
என்னண்ணா?
அம்மா, நாளை நான் வெளிநாடு செல்லப் போகிறேன்.
ஓ
சென்று வருவதை சர்வ ஜாக்கிர உரைத்தார்.
ஓஹோ,
உரைத்த வார்த்தை பாண்டிய மன்னன் செவியில விழுந்து விட்டது.
அட அந்த ஆள் கேட்டுக்கிறான்.
அடடா, நாளை இந்த பெண் தனித்துதானே இருப்பாள்.
ஆமா ஆமா,
இந்த பெண்ணுக்கு நாளை யார் காவலருக்காக?
ஓ மன்னரே காவல் வர்றார் தெருவுல,
மறுநாள் நல்ல வந்து கொண்டிருக்கிறார். சென்ற கடமை இல்லத்திருப்பதை பார்க்கவில்லை.
அந்த ஆள் முன்னாடி வந்துட்டுக்கிறான் தெரியாதா?
மாற்றவன் பேச கதவை தட்டிவிட்டான்.
ஆ
பார்த்தால் அவன் கணவனே இல்லத்திருக்கிறான்.
அடப்பாவி.
அடடா, ஒரு பெண்ணின் கற்புக்கல்லவா பங்கம் வந்துவிட்டது என்று அடுத்த கதவை தட்டினான்.
ஆ டங் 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 டொங்.
அப்படியே நாலு கதவை தட்டிவிட்டான். விடியற்கால நாட்டு மக்கள் ஓடி வந்தார்கள்.
ஆ டங் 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 டங்.
மன்னா, என் வீட்டு கதவை அவன் தட்டிவிட்டான், என் வீட்டு கதவை அவன் தட்டிவிட்டான் உரைத்தார்கள். பாண்டிய மன்னன் கேட்டான், மக்களே, கதவை தட்டியவன் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான்.
ஆ
கதவை தட்டியவன் கரத்தை வெட்ட வேண்டும் என்று சொன்னான்.
ஐயோ,
பார்த்தார் அந்த பாண்டிய மன்னன் தன் கரத்திற்கு உடைவாள் எடுத்து அவன் கரத்தை வெட்டினான்.
அவன் மானத்தை அவன் கையை வெட்டியா, நீ என்னத்த வெட்டி பாரு.
அப்ப என்ன மானங்கெட்டவன் சொல்ல வர?
அது நான் வேற சொல்லணுமா? எல்லாம் சொல்லிக்கிறாங்களே.
இது கவரிமா.
எது?
ஒரு ரோமம் மண்ணிலே தவறி விழுந்தாலும் இது உயிர் தப்பாது.
ஆ கொஞ்சம் குனிய, நீ எப்போ போயிருக்கணுமே.
வர்றா. ஏன்
ஆனா நீ ஏன் சாவல்னு தெரியும். தலை வார சொல்ல முடி இங்கே ஒட்டின்னு இருக்குது, கீழே காணும்.
டேய், நான் பெற்ற பிள்ளை இருவில்லையுமே சரியில்லை.
பாவம் அந்த குழந்தை அங்க போய் தெரியல. ஆட பாயிடு, என்னடா பண்ண குழந்தை, என்னடா பண்ணு, நீ கத்தின ரெண்டமா தலைக்கு ஊத்திங்கிட்டுருக்கா.
பெண்களை இப்படியெல்லாம் இம்சை பண்ணக்கூடாது.
என்னங்க நான் என்ன சொன்னேன்? தலை ஊத்திங்கடா.
டேய், அவள் உடல் அசுத்தமாகிவிட்டாள்.
என்ன ஆ அதைத்தான் சொல்றேன், தலை ஊத்தி.
அவள் நீராடி விட்டு வருகிறாள்.
நீ என்ன எப்பா இந்த பொண்ணு
என் தெய்வமே, இந்த மகேந்திரவாடி மண் என்ன தெரியுமா?
ஆ
புண்ணியத்தை பண்ண மண்.
ஆஹா.
இந்த மண்ணில் உன் கண்ணீரை விடாத. இந்த கண்ணீர் பட்டா இந்த மண்ணே தாங்க
உன் கண்ணில் நீர் வடிந்து இவன் நெஞ்சும் நெஞ்சும் துடிக்குது.
இல்ல.
நான் கவுடி கதை பாடுற பாடுற.
நெஞ்சமே துடிக்கிறடா, அப்படியே படபடன்னு அடிக்குது. உங்களை பார்க்கும் போதே எனக்கு எரிச்சல். தாய் பெற்ற பிள்ளை இருவில்லை சரியை சொன்னால் இனிமே முகத்தை விழிப்பதே பாவம்.
அப்பா அப்பா நீ அப்படி சொல்ல வேண்டாம் அப்பா.
நான் இருப்பதை விட
அப்பா சாவ வச்சுங்களா போங்க, உங்களுக்கு புரியல எனக்கு சுத்தமா
அண்ணா அண்ணா அண்ணா
மதிகட்ட மட்டையா, இப்பொழுதுதான் உன் கண்களுக்கு
சுத்தமா புரியல.
அண்ணன் தெரிகிறானா?
அண்ணா
காஞ்சி மாநகரிலே பிறந்தார், வளர்ந்தார், தமிழ்நாட்டை ஆண்டார். பேரறிஞர் அண்ணா.
ஆமா,
அவருக்குத்தான் அந்த பெயர் தக.
அது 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 லைன்ல விடு.
அதிகட்டவனே, ஒழுங்கு மரியாதைகளை சொல்கிறேன், புறப்படு நாட்டை விட்டு.
அண்ணா அண்ணா நான் உன்னுடைய தம்பி அண்ணா. அவ யார்? அவ வார்த்தை கேட்டு
வல்லவன் காலத்தில் எழுத்துக்களை படித்து வர சென்றேன். சென்ற இடத்தில் அறியாத வயதில் தெரியாத தவறு செய்தேன். மூடி மறைக்காமல் ஏன் இல்லை சாட்சி என்று உரைத்தாயே தருதல பயலே.
ஆ போடு.
தங்கையுடைய நீதி நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக அப்படி உரைத்து அண்ணா.
உதயகுமார், தந்தையினுடைய நீதி இப்போது என்ன ஆச்சு? ஆறடி வெள்ளத்தில் குழி தோண்டி மறைத்து விட்டான் இந்த ராஜபாண்டி.
அவ யாரு? அவ வார்த்தை கேட்டீங்க தம்பி. அண்ணா
அவ யாரா? அண்ணிடா,
அட பாவி, அண்ணி அரண்மனையில் இருக்காங்கடா பாவி.
அவ பண்ணிடா.
இது காட்டு பண்ணி, நான் சொல்றதை கேளுண்ணா, வேணாண்ணா.
தம்பி, உன்னுடைய வார்த்தை எனக்கு தேவை கிடையாது. இப்போது உதயவரி நாட்டுக்கு நான் தான் மன்னர். புறப்பட முடியுமா முடியாதா?
முடியவே முடியாது
தாய் நீதி கிடக்க போது தாய் வாது சாதித்தாய்.
இதற்கு போய்த்தாய் மது கொடுத்து சாய்த்தாய்,
நீதி கிடக்க போது தாய் வாது சாதித்தாய்.
இதற்கு போய்த்தாய் மது கொடுத்து சாய்த்தாய், இல்லாதே எங்கள் முன்னே.
அண்ணா. சத்தியத்தை சோதனைக்கு எத்தனை பேர் போட்டு தர்மம் என்னை வாட்டு அண்ணா சொந்தங்களை
சத்தியத்தை சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தம்பி பெண்ணை வாட்டு அண்ணா சொந்த களை காட்டி.
சொந்தா என்ன
சத்தியத்தை சோதனைக்கு எத்தனை பேர் போட்டு தர்மம் என்னை வாட்டு அண்ணா சொந்தங்களை காட்டி அத்தனையும் தாங்கி கொண்டேன் சத்தியினை பூட்டி ஆண்டவனை சேர்ந்து கொண்டான் சங்கடத்தில் மாட்டி.
ஆண்டவர் சேர்ந்து கொண்டார் சங்கடத்தில் மாட்டி. சத்தியத்தை சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி.
போடா போடா. மொட்டையா மொட்டையர்களே
அண்ணன் என்பவன் இடி தாங்கி அத்தனை பேருக்கும் சுமை தாங்கி,
போடா
அத்துணை பேருக்கும் சுமை தாங்கி. சொல்லால் அடிப்பவள் பெண்டாட்டி. சத்தியத்தை சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் என்னை வாட்டுதண்ணா சொந்த கடை காட்டி.
போடா.
மனிதனின் வாழ்க்கையோ வில்லங்கம், மக்களுக்கெல்லாம் மிருதங்கம்.
மனிதன் வாழ்க்கையோ
ஒரு நேரம்
ஓய் மரத்தினிலேறும்
மரத்திருங்கேறும் வேதாளம். சத்தியத்தி சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி.
இடுக்கண் வரும்போது சிறியன்பார் நான் எத்தனை பேரை கண்டு நான்
என்ன
இடுக்கண் வரும்போது சிரி என்றார், எத்தனை பேருக்கும் நான் சிரிப்பேன்.
இடுக்கண் வரும்போது சிறியன்பார் நான் எத்தனை பேரை கண்டு நான் அடுத்தவன் நான் அதனால் தானே உயிரோடு இருக்கின்றேன்.
அதனால் தானே இருக்கின்றேன். சத்தியத்தி சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி.
ஐயோ குழந்தை அடிக்காதா, நான் வரேன் குழந்தை குழந்தை அடிக்காதா, குழந்தை அடிக்காதா, வேணா நோ உரியா குழந்தை அடிக்காத. நான் என்ன பாட்டு போட்டு அடிச்சியா?
ஐயோ
உரியா உரியா தேவடியா உரியா ஐயோ உரியா தேவடியா மட்டும் பண்ணி ஓகேம்மா. ஐயோ எப்பா நீ தேவடியா இல்லையா? நீ தேவடியா? ஏய் பாபா கூடுப்பா, அவ அடங்க மாட்டாவோ. இப்ப பாரு எல்லாம் போன் ஓபன் பண்ணி வைங்க. ஆ அந்த தேவடியா இது விட போறேன் நான் லைன்ல. தேவடியா என்ன ஆச்சு அப்ப பாரு, இப்போ லைன்ல வரும்போது பாரு. ஹலோ ஹலோ, எங்கடா? பாத்ரூம்ல வெளிய வா, வெளிய வா. டவர் கடையில வாசிக்காகல. ஆ ஆ ஆ நில்லு நில்லு. எங்க நின்னுக்கிற? வாசி இல்லையா? எங்க நில்லு. ஆ யார் நீ? யாரா?
மிலிட்டரிக்காரா?
பாபா அந்த தேவடி எங்க தாங்கிறா? மிலிட்டரிக்கார் வந்துட்டாரு.
யாரு?
மிலிட்டரிக்கார்.
மிலிட்டரிக்காரா?
ஆமாண்டா, மாத்து ஒரு முறை வந்து போவாண்டா.
அவனுக்கு என்ன வேலை?
போட அட்ரா அவனா அட்ரா போது மானம் கட்டவங்க அட்ரா.
யாரு
யாரு?
மிலிட்டரிக்கார் போடுறா.
இருக்க இருக்க
என்னடா ஒரே அடி அடி லைன்ல அட்ரா பட்டு பட்டு பட்டுன்னு.
ஏன் அவசரப்படுற?
எப்படியா அடா
யாரு மிலிட்டரி தானே? மிலிட்டரி வந்து தாலி அத்த பையா இந்த ஆர்மியில ஒர்க் பண்றாங்க பாரு,
ஆ எப்படியா
ஆமா,
அவங்க மொத்த பேருமே மிலிட்டரிக்கார் தான்.
ஆ சமாளிக்கல பார், சமாளிக்கல பார்.
அப்படியா? ஆ?
வர்றா அடா குமுறா தேவடியா.
என்னப்பா?